Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையை தாக்கிய மோசமான வானிலை, பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிப்பு. மாத்தளை பகுதியில் பெரும் சோகம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் சடலங்கள் மீட்பு. இலங்கைக்கு புவிநடுக்கம் வருவது சாத்தியமா? வெளியான புதிய தகவல். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பதுளை மாவட்டத்தில் மீண்டும் ஆரம்பமானது பலத்த மழை. அடுத்து வரும் முப்பத்து நான்கு மணி நேரம் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் கடலுக்குள் விழுந்து ஒருவர் பலி. இலங்கை மக்களுக்கு கூகுள் நிறுவனம் வழங்கியுள்ள முக்கிய வசதி. இடைத்தங்கல் முகாம்களில் பரவும் கண் நோய். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த பேரழிவுகளால் இதுவரையில் மொத்தம் அறுநூற்றி முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதோடு இருநூற்று மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தகவல்களின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் குறிப்பாக அனர்த்தங்களின் விளைவாக ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது வீடுகள் முழுமையாகவும் எண்பத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நாடு முழுவதும் எண்ணூற்று எழுபத்தி எட்டு பாதுகாப்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்களில் மொத்தமாக இருபத்தி ஏழாயிரத்து நூற்றி நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தாறாயிரத்து நாற்பது பேர் தற்பொழுது தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்திலேயே அதிகபட்சமாக இருநூற்று முப்பத்தி நான்கு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அங்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வீடுகள் முழுமையாகவும் பதினான்காயிரத்து நூற்றி பதினோரு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மாத்தளை மாவட்டம் அம்போகா கிராமத்தில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் சடலங்களை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உடல்களை வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் கண்டுபிடித்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையில் கிராமத்தில் ஒரு வீட்டில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த பகுதி முழுமையாக மண் சரிவால் மூடப்பட்டது. மண்ணில் மூழ்கியிருந்த வீட்டின் இடிபாடுகளை கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர்களின் உடல்களை கண்டுபிடிப்பது கடினமாக இருந்த நிலையில் வீட்டில் இருந்த நாய் நிலத்தடியில் மறைந்திருந்த குடியிருப்பாளர்களை கண்டுபிடித்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அம்போகா கிராமத்தில் எண்பது குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டு தற்பொழுது ஒரு கோயிலிலும் அவர்கள் தனிப்பட்ட நண்பர்களின் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கமைய மாத்தளை பல்லேபொல பிரதேச செயலக பிரிவில் உள்ள அம்போகா கிராமத்தில் உள்ள மலைத்தொடர் தற்போது ஆபத்தான நிலையில் உள்ளதாக பொதுமக்கள் அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர்.
இலங்கை புவிநடுக்கத்துக்குரிய வாய்ப்புகளை கொண்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். குறிப்பாக புவிநடுக்கம் சார் நினைவுகளை எதிர்வு கூற முடியாது. மண் சரிவு, சூறாவளி மற்றும் புயல் அனர்த்தங்களைப் போல என்ற ஒரு நாள் புவிநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உதாரணமாக கடந்த கால தரவுகளின் அடிப்படையில் கொழும்பில் துறைமுகத்தை அண்மித்த பகுதிகளில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததோடு நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டன. அத்துடன் இதற்கான எழுத்துப்பூர்வமான வரலாற்று ஆவணங்கள் இருப்பதோடு ஆய்வுக் கட்டுரைகள் இது தொடர்பில் எடுத்து காட்டியுள்ளன. இதனுடன் இலங்கைக்கு கீழாகவும் இலங்கைக்கு அண்மித்ததாகவும் சிறிய சிறிய புவிநடுக்க நடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. இதன் அடிப்படையில் என்ற ஒரு நாள் இந்த அதிர்வுகள் பெரிய அனர்த்தமாக மாறலாம். எனவே இதற்கும் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது கோரிக்கை விடுத்துள்ளார். நாடு முழுவதும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் மூவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிவிக்கையில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் இன்று காலை முதல் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளதால் மாவட்ட மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று பதுளை மாவட்ட செயலாளர் பண்டுக ஸ்ரீ பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லாமல் தற்போது அவர்கள் தங்கியுள்ள பாதுகாப்பு நிலையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறும் மாவட்ட செயலாளர் மேலும் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட பேரழிவுகளால் அழிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் சொத்துக்களின் இடிபாடுகளை மக்கள் இன்னும் தேடி வருகின்றனர். மாவட்டத்தில் மீண்டும் பெய்த கனமழை காரணமாக மண் சரிவு, பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து விழும் அபாயம் உள்ளதாகவும் மக்கள் பாதுகாப்பான மையங்கள் அல்லது தற்காலிக தங்குமிடங்களில் தங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுவதாக மாவட்ட செயலாளர் இதன்போது தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறிப்பாக சில இடங்களில் எழுபத்தைந்திற்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பயணிகள் கப்பலில் பொருட்களை ஏற்றிய நபர் தவறுதலாக கடலில் விழுந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நெடுந்தீவு மாவலி துறைமுகத்தில் இன்று புதன்கிழமை காலை ஆறு பத்து மணிக்கு இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் நெடுந்தீவு கிழக்கு பதினைந்தாம் வட்டாரம் தொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த பரராசசிங்கம் பிரேமகுமார் என்பவரை உயிரிழந்தார். இந்த நபர் துறைமுகத்தில் தேங்காய் மூட்டையுடன் நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏறுவதற்கு முயற்சி செய்தபோது படகு கட்டும் கயிற்றில் தடுக்கி கடலுக்குள் விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதைத் தொடர்ந்து நெடுந்தீவு கடற்படை சுழியோடிகள் தேடுதலில் ஈடுபட்டு குறித்த நபரை தேடி சடலமாக மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை கட்டானை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைந்து கூகுள் மேப்ஸ் ஏ மற்றும் பி சாலை வரைபடங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அமைச்சர் தன்னுடைய எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவில் கூகுள் மேப்ஸ் பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் முக்கிய சாலைகளில் நிகழ்நேர தகவல்களை புதுப்பிக்க தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்டார். பயணிகள் தங்களுடைய பயணங்களை மிகவும் திறமையாக திட்டமிட உதவும் வகையில் பாதை மூடல்கள் மற்றும் கட்டுமான அறிவிப்புகள் உள்ளிட்ட ஆறு வகை நிலை எச்சரிக்கைகளையும் இந்த முயற்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய அம்சம் பயண தாமதங்களை குறைக்கும், பாதை திட்டத்தை மேம்படுத்தும் மற்றும் வீதி பயனர்களுக்கு எதிர்பார்க்காத நெரிசலை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்திய புதுப்பிக்கு கூகுள் மேப்ஸ் பயன்பாட்டை பார்க்கவும் பயணிகளின் போது மேம்படுத்தப்பட்ட தரவை பயன்படுத்தவும் பொதுமக்களை அவர் வலியுறுத்தினார். இந்த திட்டம் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி முன்னோடி திட்டமாக இயங்கும் என்றும் அவர் மேலும் பதிவிட்டுள்ளார். பேரிடர்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தங்கியுள்ள இடைத்தங்கல் முகாம்களில் கண் நோய்கள் பரவக்கூடும் என்று கண் மருத்துவர்கள் நிறுவனம் தெரிவிக்கின்றது. சரியான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த நிலையை தடுக்க முடியும் என நிறுவன தலைவர் கண் மருத்துவர் குசும் ரத்நாயக்க தெரிவித்தார். குறிப்பாக பாதுகாப்பு முகாம்களில் மக்கள் குழுக்களாக கூடும்போது இந்த தொற்றுக்கள் அதிகமாக ஏற்படும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.